அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவியரங்கில் தொடர்ந்து பங்கேற்க அன்பிற்கினிய கவிஞர் செல்வராணி அம்மா அவர்கள்.
பேராசிரியர் திருமதி கீதா அவர்கள் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. கவிபாட அழைக்கின்றோம்.
உலக தமிழ் கூடமும் வையை தமிழ்ச் சங்கமும் இணைந்து நடத்தும் மூவேந்தர்கள் கூடி முன்னெடுப்பாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த அரங்கத்தை வாழ்த்தி வணங்கி என் கவியை படைக்கிறேன். உலக மூத்த மொழி என் தோழமை மொழியை என் மூதாதையர் அறிவிலியாக திகழ வடிவம் கொடுத்த மொழியே, எந்த மொழி மூத்த மொழி என ஆராய்ந்து ஆராய்ந்து ஓய்ந்து போன போது மொழியியல் வல்லுநர் கால்டுவெல் சொன்னார், திராவிட மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழியே, தமிழ் மொழி பேசுபவர்களே பூர்வீக திராவிட மக்கள் என்று கூறி திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை படைத்தார். அது மட்டுமா, மூத்த மொழி தமிழ் மொழியில் தொல்காப்பியம் என்னும் இலக்கண புலி உரும, பவணந்தி என்னும் சிங்கம் கர்ச்சிக்க, முக்கனியே சுவையை முத்தாய் தந்த இளங்கோவடிகளால் தமிழை சிறக்க, தன் மதியால் கவி கண்ட கம்பன் பா நல்க, அறத்தின் காவலன் வள்ளுவன் தமிழை வழிநடத்த, ஔவையின் அமுத மொழி நாடெல்லாம் ஒலிக்க, என் தாய்மொழி தமிழ் மொழியே உலகின் மூத்த மொழி. தமிழ் மொழியை வா தமிழ் மொழி வாழ்க, அன்னை தமிழே நன்னிலை உனக்கனில் எனக்கும் தானே. அவையோரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
மூத்த மொழியாம் தமிழ் மொழியை முத்தமிழை சிறப்பாய் முன்னிறு முன்னிறுத்தி அழகாய் கவிதை படி படித்த அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கவிக்குயில், அனைத்து அமைப்புகளிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கி வருபவர் திட்டக்குடி செல்வராணி அவர்களை கவிபாட அழைக்கின்றோம்.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவை என்ற என் ஆசை காதலன் பாரதியின் வழிகளுக்கிணங்க ஊனிலும் உயிரிலும் உறவாடும் முற்றமிழம், நாடியிலும் நரம்பிலும் நடமாடும் நன்னமிழம் சங்க தமிழுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் சங்க தமிழச்சியின் சத்தான முத்தான நண்பகல் வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். உலக தமிழ்கூடல் நிறுவனத்தின் மூவேந்தர்களையும் வணங்கி அதற்கு தூண்களாய் நின்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் சிறந்தார்ந்த மதிய வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். உலகின் முதல் மொழி என்ற தலைப்பில் இதோ எனது கவி. அலங்கார மொழிகளுக்கிடையே அகங்காரம் இல்லாத ஆதி அந்தமான அமுத மொழி, அகிலத்தையே ஆட்கொண்ட அன்னை தாய்மொழி, நினைக்கின்ற போதெல்லாம் இனித்திடும் இனிய மொழி, இரவா புகழ் கொண்ட இன்ப தமிழ்மொழி. மூப்பில்லா பெருமாட்டி முக்கனி சுவையூட்டி அணிகளால் கழத்தீட்டி இலக்கிய எழில்கூட்டி தாயாய் இணை தாளாட்டி தாங்கும் நிலமாய் பாராட்டி நெஞ்ச வயலில் நீர் கூட்டி தஞ்சமென மதி கூட்டிட்டி இதர மொழிகளை விட மதுரமாய் இனித்து உதிர பத்தமென உதித்திட்ட தீந்தமிழே. பகட்டு ஏதுமின்றி திகட்டாத தெல்லமுதாய் திக்கட்ட புகழ் மணக்கும் கற்றோர் வாழ்வு மணக்கும். இலக்கண இலக்கியத்தை இருவரும் கண்ணாக இகத்துள்ள மொழிகளுக்கெல்லாம் தருவின் வேறாக சீரோடும் சிறப்போடும் சீர்கலை வெண்பா திறப்போடும் வற்றாத நீரூற்றாய் செழுமை கண்ட செந்தமிழே. தேனூறும் மலரைப் போல் ஊனுயிரில் கலந்தாயே போற்றியே உமையென்றும் நேரினில் மகிழ்வேனே. நாளோறும் நல்வாயால் நற்றமிழை பரப்புவோம், கற்கண்டாம் கன்னித்தமிழின் பொற்பாதத்தை போற்றுவோம். விழிகளும் வியக்கும் மொழிகளின் மூத்த மொழி தாய்மொழி கற்கண்டாம், அழியாமல் அதனை நாம் காப்பது நனிநன்றாம். நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
சிறப்பு அம்மா. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், உங்கள் கவி கேட்டு எங்கள் நெஞ்சம் இனிக்குதம்மா. வாழ்த்துக்கள். அடுத்ததாக சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க கவிஞர் சமூக சேவகர் அம்மா ராணி அம்மா அவர்களை கவிபாட அழைக்கின்றோம்.
இது ஒரு கொண்டாட்டம். கொண்டு ஆடுதல், தமிழை கொண்டு, தமிழ் உறவுகளை கொண்டு, மூவேந்தனை கொண்டு. இங்கு உலகை ஆண்ட ராஜேந்திரன் உண்டு, முத்தும் உண்டு, மணியும் உண்டு, இளம் குமரனாரும் உண்டு. இந்த மூவேந்தனை கொண்டு ஆடுதல் ஒரு கொண்டாட்டம்.
எண்ணத்தில் உதித்து எழுத்தாணியால் பதித்து ஏட்டில் உருவாகி ஏகமாய் நூலாகி அன்னையாய் அமுதமாய் ஆற்றலாய் இனிமையாய் இப்படி நீண்டு கொண்டு ஔவை தமிழாய் அழகு தமிழ் இளைய மகளை வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். தமிழ் கூறும் நல்லுள்ளோர் அனைவருக்கும், அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். தலைமை நல்ல ஆளுமை, தலை நீதான், நீதான் தலை. இந்த தலைமைக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி என்னுடைய கவியை தொடர்கின்றேன். எனது தலைப்பு தமிழ் நிலத்து மாந்தர்களே. மொழி இங்கு சிறந்திருக்க மேதினியில் அந்நியர் செழித்திருக்கும் பயிரை கதிர் மணியை அறுப்பது போல், செழித்திருக்கும் பயிரை கதிர் மணியை அறுப்பது போல் விழியொத்த நம் மொழியை வேறறுக்க விடலாமோ, வழி விடலாமோ, வையகத்தில் அவரெண்ணம் வளர விடலாமோ? அமுத தமிழ் மொழி அதனின் பெருமை தன்னை இமயத்தின் உச்சிக்கும் மேலாய் உயர்ந்த தமிழை தமச்சித்தம் போல் சிதைத்துவிட வாழாயிருப்போமோ? நெடிந்துயர்ந்த மரம் ஒன்றின் முன் அமர்ந்து, நெடிந்து உயர்ந்த மரம் ஒன்றின் முன் அமர்ந்து அடி அறுக்கும் குறை அறிவு கொண்டவரை தடி கொண்டு விரட்டிடுவோம், தமிழ் தடி கொண்டு விரட்டிடுவோம். அன்னைக்கு பல நூல் படைத்து அரிகணனால் அலங்கரித்திடுவோம். அன்னை தமிழுக்கு பல நூல் படைத்து அணிகலன்களால் அலங்கரித்திடுவோம். கண் பறிக்கும் காட்சியால் நறுமணம் வீசச் செய்திடுவோம். இன்பத் தமிழ் எதிலும் தமிழ் என கண் மலராய் காத்து இடி முழக்கம் செய்திடுவோம். தொய்ந்திடாமல் தொய்ந்திடாமல் தமிழ் தாயை உயிராய் பற்றிடுவோம். பைந்தமிழரே புறப்பட்டு வருவீர், எக்காலம் முழங்கிடுவோம். தமிழ் எங்கள் மூச்சென. நன்றி, வணக்கம்.
பிரம்பாய் உருவகித்திருக்கின்ற அம்மாவினுடைய உருவக கவிதை மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் அம்மா. அடுத்ததாக எங்கள் வீட்டு பிள்ளை, அரசியல் விமர்சகர். இந்த சிறு வயதில் பொதுநல அறிவு மிகவும் சிறப்பு. எங்களுடைய கவிஞர் ப. செல்வகுமரன் அவர்களை கவிபாட அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தேனி Vaiyai Tamil Sangam கட்டமைப்பு இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா. க- கவிதை தலைப்பு தமிழ் நிலத்து மாந்தர்களே. தமிழ் நிலத்து மாந்தர்களே, தமிழில் படித்த மாணாக்கர்களே, தமிழ் நிலத்தின் அறிஞர்களே, எங்கே தமிழ் எங்கே? தனி தமிழ் தலைமகன் பாவாணரையும் பாவாணரின் வழிநின்ற செந்தமிழர் இளங்குமரனாரின் எழுத்துக்களையும் படிங்க ஐயா மாறே. வேரியம் இதழின் வழியாக வேர்ச்சொல்லாய்வு பரப்புகின்ற சொல்லாய்வு நிறைஞர் அருளியாரின் கருத்துக்களை பரப்புனர் வையை. வையை வழியில் தொடங்கட்டும் தமிழ் மொழியின் மீட்பும் தமிழ் மொழியின் வேரும் பிரிவும் கற்பாய் தமிழா. நன்றி, வணக்கம்.
ஒரு கவிதை, வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்ததாக வலைதளங்களில் மிக சிறப்பாக கவிதை எழுதி மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கி வருபவர் கவிஞர் குணசேகரன் அவர்களை கவிபாட அழைக்கின்றோம்.
வாழிய செந்தமிழ் வாழ்க. எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு தமிழோடு நடமாடும். தாய் தமிழே, என் உயிர் தமிழே, தமிழன்னையை போற்றி வணங்குகிறேன். தமிழை தலை போதி தலை நிமிர்த்தும் இந்த வையை தமிழ்ச்சங்க மூவேந்தர்களுக்கும் முதற்கண் வணக்கம். தமிழை மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்ட இந்த மாநிலம் போற்ற தலைமையேற்றிருக்கும் கவியரங்கத்திற்கு தலையே தலைமையேற்றிருக்கும் கவி தலைமைக்கு ஒரு வணக்கம். தமிழின் தமிழின் சுவை அறிய சுற்றி குழுமி இருக்கும் அனைவருக்கும் சான்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் வணக்கம். தமிழோடு நடமாடு தரணியிலே தமிழே தாகம் நீ, தரணியிலே தமிழே தாகம் நீ, தங்க தமிழே அருமையாய் கொட்டும். லாவின் சிறப்பே திசையெங்கும் எட்டும், லாவின் சிறப்பே திசையெங்கும் எட்டும். உன் நடை கண்டு நாணிலம் போட்டும், நற்றமிழே உன் மனம் கண்டு சொற்போர் புரியட்டும். சங்கம் முன்னும் பின்னும் எங்கும் பொங்குவது எம் தமிழே, சங்கம் முன்னும் பின்னும் எங்கும் பொங்குவது எங்கள் தமிழே. நூல்களில் வாழ்வியலாய் வண்ணமிகு இயற்கை எழிலாய் போதிக்கும் சாதிக்கும் தமிழோடு நடமாடு. தேன் சுவை தமிழும் தேமோரு தேமருவ தமிழும் தெம்மாங்கு தமிழும் தென்னகத்தே புன்னகத்தே புனையாளம் என் தமிழே. நற்றிணையும் நல்மொழி ஊழ்வினை உயர்த்தும் உயர்மொழி எம்மொழி, உலகிற்கே உன்னத மொழி. அரிச்சுவடை அரிச்சுவடையை அறிந்திடு, அறியாமை அகற்றிடு, அகிலம் போற்றுமே தமிழோடு நடமாடு. தாய் தமிழே. நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா, வாழ்த்துக்கள். கவி அரங்கத்தின் இறுதியாக திருக்குறளை தனது வாழ்வியல் நெறியாக கொண்டவர். நாள்தோறும் தன்னுடைய இல்லத்தில் தினமும் ஒரு திருக்குறளை எழுதி அதன் பொருளோடு எழுதி திருக்குறளை வாழ்வியல் நெறியாக மிக சிறப்பாக கடைபிடி கடைபிடித்து திருக்குறள் நெறியை உலகெங்கும் பரவச் செய்து கொண்டிருப்பவர் எங்களுடைய மதிப்புக்குரிய கவிஞர் கற்பூர பூபதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கவிவாளர்.
நன்றி அம்மா. அறிவற்றம் காக்கும் கருவி செவ்வார்க்கும் உள்ளடிக்கலாக அரண். அன்பீனும் ஆர்வ உடைமை அதியினும் நன்றென்னும் நாடா சிறப்பு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கவியரங்க நிகழ்வினை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தேனி வையை தமிழ் சங்கத்தின் மாணவர் கள ஒருங்கிணைப்பாளர் லட்சிய ஆசிரியர் பெருமதிப்புக்குரிய லட்சுமி குமரேசன் அவர்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்துணை அரிய பெரும அரிய பெருமக்களுக்கும், குறிப்பாக அறிவில் சிறந்த மாணவ கண்மணிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கம் தந்த தலைப்புகளில் நான் தெரிவு செய்திருக்கக்கூடிய தலைப்பு உலகின் முதல் மொழியே. ஆதியில் உருவான அருமை தமிழா, சான்றோர் வளர்த்த சங்க தமிழா, தொல்காப்பியம் வந்த தொன்மை தமிழா, வள்ளுவம் உணர்த்தும் உன்னத தமிழா, பார்போற்றும் பழந்தமிழா, இளமை ததும்பும் இன்பத் தமிழா, அயல் நாட்டிலும் அலங்கரிக்கும் ஆட்சி மொழியாம், சிறப்புகள் நிறைந்த செம்மொழியாம், ஆகச் சிறந்த உலகின் முதல் மொழியாம், அகிலமெல்லாம் வளம் பெறும் அருந்தமிழே, எங்கள் உயிர் நாடியே, வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
தமிழுக்கு இத்தனை பெயர்களா? அருமை ஐயா, அத்தனை பெயர்களையும் உங்களுடைய கவிதையில் அழகாக செதுக்கி கொண்டு வந்திருக்கின்றீர். வாழ்த்துக்கள். என்றால் கவிதை யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ, கவிதை யாருக்கெல்லாம் பிடிக்கிறோ அவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த கவியரங்கத்தை ரொம்ப ரசிச்சு கேட்பாங்க. என்னுடைய முதல் நூல் வந்து பனித்துளிகள் என்ற கவிதை நூல் தான். கவி கவிதை வாசிக்க வாசிக்க நம்ம மனசுக்குள்ள ஒரு அப்படியே ஒரு ஏதோ ஒண்ணு இறங்குற மாதிரி இருக்கும் உடல். கவிதையை வந்து கவி அரங்கத்துல வாசிக்கும் போது அப்பதான் நமக்கு வேற என்னமோ நம்ம உடலுக்குள்ள வந்தது மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு உணர்ச்சி எல்லோருக்கும் அந்த கவிதை வாசிக்கும் போது அந்த உணர்வு கண்டிப்பாக வரும். அதை நீங்க நிறைய கவிதை நூல் வாசிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த உணர்வு உங்களுக்குள்ள பாய்வதை நீங்க உணர்வீங்க. கவிதைகளை நிறைய வாசிங்க. பாரதியார் கவிதை.
பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் மிக சிறப்பாக இருக்கு. இப்ப புது கவிதைகள் அப்படின்றது வந்து எல்லாரும் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. புது கவிதைகள் சமூக முன்னே முன்னேற்றத்துக்கு நிறைய விவாகரத்துல இருந்து குழந்தையோடைய பாலியல் துன்பம் வரைக்கும் எல்லா செய்திகளையும் எளிமையாக இந்த புது கவிதைகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கவிதை வாசிப்போம், ரசிப்போம், தமிழை நேசிப்போம், வாழ்வோம். நன்றி. வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி. சற்றேறக்குறைய ஒரு மணி நேரத்தில் இந்த கவியரத்தை கவியரங்கம் முடிக்க வேண்டும் என்று சொன்னோம். ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களில் நிறைவாகி இருக்கிறது. குறித்த நேரத்திற்கு முன்பாகவே நிறைவு செய்தமைக்கு மிகுந்த வாழ்த்தினையும் நன்றியையும் உரித்தாக்குகின்றோம். இந்த இனிய நிகழ்வினை தொடர்ந்து அப்படியே கருத்தரங்கத்தை தொடரலாம் என்று கருதுகிறோம். அந்த கருத்தரங்கம் தொடங்குவதற்கு முன்பாக மதிப்பிற்குரிய புலவர் நானா ஐயா அவர்களுடைய நானா ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய துணைவியார் நிர்மலா அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். குளித்தலை தலைமை ஆசிரியர் பொன்னம்பலம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மொழி புரட்சி ஓட்டுரிமைக்காக பல உயிர்கள் பலியாகி
மீனாம்மா யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
மொழி போர் நடந்து மொழி போர் தியாகிகள் இருந்திருக்காங்க.
அவங்க என்னுடைய புலவர் இளங்குமரனார் அம்மையார் அவர்களுடைய துணைவியார்.
அந்த மாதிரி ஒரு மொழி போர் வந்தாதான் நம்ம ஒரு புரட்சியை கொண்டு வர முடியும்.
ஐயாவை இயக்குனர், ஐயாவோட இயக்குனர், அவரை இயக்கிட்டு இருக்கிற இயக்கி அவர்கள்.
ஐயா வாங்க. ஆசிரியர் பொன்னம்பலம். தம்பி சார் எல்லாம் சேரும், எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாத்தையுமே சான்றிதழ் எண்ணித்தாங்க. பொன்னம்பலம் ஐயா அவர்கள் கருத்தரங்கத்தில் ஏதாவது பயன்படுத்தணும்னு நினைச்சோம். காலச்சூழல் அவங்க சான்றிதழ் கொடுத்து வந்திருக்கிறார்கள். அருமையான இந்த நிகழ்வுக்கு நூல் வெளி நூலாசிரியர்.